திருவண்ணாமலைக்கு அருகிலேயே தன் கணவர், குழந்தைகள் இவர்களுடன் எச்சம்மாள் வாழ்ந்து வந்தார். ஒருநாள் இரவு அவரது கனவில் இளந்துறவி ஒருவர் கோவணாண்டியாக மழித்த தலையுடன் அவளுக்குப் புரியாத எதையோ கூறிச் சென்றார். அதன் பிறகு சில தினங்களுக்குள் எச்சம்மாளின் கணவர், மகன், 2 பெண்களில் ஒருத்தி இவர்கள் இறந்து போனார்கள். சில நாட்களுக்குப் பின் கனவில் மீண்டும் தோன்றிய அதே இளைஞன் ஏதோ ஒரு சம்ஸ்கிருத மந்திரத்தைக் கூறிச் சென்றான். அதுவும் அவருக்குப் புரியவில்லை. கனவின் அர்த்தத்தை எடுத்துரைப்பவர்களிடம் அவர் விளக்கம் கேட்டபோது, பகவான் உனக்கு அருள் புரிகின்றார் என்று மட்டுமே சொன்னார்கள். ஒன்றுமே புரியாத நிலையில் எஞ்சியிருந்த ஒரே மகளுடன் தன் சொந்த கிராமத்திற்குச் செல்ல தீர்மானித்தார். அவர் கிளம்பிப் போகும்போது, தயவு கூர்ந்து மலைக்குத் திரும்பி யாருக்கும் தெரியாமல் வாழ். உன் பிறவிகளை நீ வாழ்ந்து முடித்து விட்டாய். பாக்கியிருந்த 3 ஜன்மங்களும் இத்துடன் முடிந்துவிட்டன என்று அதே இளைஞன் மூன்றாம் முறையாக கனவில் தோன்றிக் கூறி மறைந்தான். இந்த 3 கனவுகள் மூலம் தன்னிடம் வருவதற்கு முன்னரே எச்சம்மாளின் 3 பிறவிகளை இல்லாமல் செய்துவிட்டார் பகவான். 10 அல்லது 11 வயதே ஆகியிருந்த அவரது இரண்டாவது மகளும் கிராமத்திற்குச் சென்றபோது மரணத்தைத் தழுவினார். எச்சம்மாளால் துயரச் சுமையைத் தாங்க முடியாமல் தவித்தபோது அவரது உறவினர்கள் சிலர் தீர்த்த யாத்திரை செய்யுமாறு அறிவுரை அளித்தனர். அவர் அமைதியைத் தேடி வட இந்தியாவிற்குப் பயணமானார். அங்கு சாதுக்களைச் சந்தித்து அவர்களுக்கு சேவை செய்தும் உணவு படைத்தும் காலத்தைத் தள்ளினார். அதில் ஒரு சாது அவருக்கு அஷ்டாங்க யோக தீட்சையளித்தார். மந்திரம் ஒன்றையும் கொடுத்து மூக்கு நுனியில் மனதைக் குவித்து தியானிக்கும்படி உபதேசித்தார். என்ன செய்தும் பயனேதும் கிடைக்கவில்லை. துக்கத்தின் சுமை அவர் மனதை வெகுவாக அழுத்தியது. மீண்டும் கிராமத்துக்கு அவர் வந்தபோது திருவண்ணாமலையில் ஒரு இளந்துறவி இருப்பதாகவும் அவர் மனமாக இருந்தாலும் அவர் அருகிலேயே இருந்து பணிவிடை செய்தால் அவர்களைப் பெற வாய்ப்பு உள்ளது என்றும் ஒரு உறவினர் கூறவும் மறுநாளே திருவண்ணாமலைக்குப் புறப்பட்டார். 1906ஆம் ஆண்டு பகவான் விரூபாக் குகையில் இருந்த சமயம் தன்னை தரிசிக்க வந்த எச்சம்மாளை ஏறத்தாழ ஒரு மணி நேரம் கூர்ந்து நோக்கினார். கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் ஒழுக பகவான் முன் நின்றார் எச்சம்மாள். பகவானுடைய கண்களிலும் கண்ணீர் பெருகிற்று. இருவரும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்றாலும் எச்சம்மாள் தன்னுள் எல்லையற்ற சக்தி ஒன்று பரவுவதையும் அந்த இனம் புரியாத சக்தியின் பிடியில் தான் அசையவும் முடியவில்லை என்பதையும் உணர்ந்தார். அதிசயிக்கத்தக்க முறையில் அவரது துயரம் மாயமாக மறைந்தது. பகவானுடைய அருள் தன்னை ஆட்கொண்டதை புரிந்து கொண்டபோது அவருக்கு தன் வாழ்நாள் முழுவதும் உணவளிக்க வேண்டுமென்ற விரதம் பூண்டார்.